அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 2025ஆம் ஆண்டிற்கு குரூப் 4 தேர்வுக்கு தினம் ஒரு தகவல்களாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் யாருங்கிறத நியூ அண்ட் ஓல்டு புக்கிலிருந்து ஒரு சில கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்டு கண்டினியூவாக இப்போ படிச்சுட்டு வரவங்களுக்கு ஒரு ரிவிஷனாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ஃப்யூச்சரில் இந்த வீடியோ பதிவை யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி பாருங்கள். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், பள்ளிப்பறவைகள், என் சுவை 80, உலகியல் 100, மகுபுகு வஞ்சி இந்த நூல்களை எல்லாம் இயற்றியவர் யார்? கண்டிப்பாக கனிச்சாறுனாவே நீங்கள் பெருஞ்சித்திரனார் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? வி. முனுசாமி திருக்குறளார் என்று போற்றப்படுகிறார்னு நம்ம பார்த்தோம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம், ஊன்றுகோல் போன்ற நூல்களை இயற்றியவர் வீரகாவியம் பூங்கொடினாவே முடியரசன் அவர்கள் ஞாபகம் வந்துடுவார். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், கதை சொல்லும் கலை இந்த நூல்களையெல்லாம் இயற்றியவர் ஆன்சர் பார்த்துடலாங்க, சுப்ரபாரதி மணியன் அவர்கள். திருவானை காவலுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல் திரட்டு இந்த நூல்களை இயற்றியவர் காளமேக புலவர். உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல், உலகின் மிகச்சிறிய தவளை இந்த நூல்களை இயற்றியவர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த பாதம்ங்கிற சிறுகதை தான் நம்ம படிப்போம். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, யானை சவாரி, பாய்மரக் கப்பல், மீசக்கார பூனை, பிரயாணம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன் அவர்கள். தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும். இந்த ஊரும் பேரும்னாவே சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி, இவர் கண்டிப்பாக சிங்காரம் பா சிங்காரம் அவர்கள். கண்ணப்பன் கிளிகள், நிலை பெற்ற சிலை, கவிஞனின் காதல், மே தினமே வருக, குருவிப்பட்டி, வீராயி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் போன்ற நூல்களை இயற்றியவர் இந்த கண்ணப்பன் கிளிகள் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். தமிழ் ஒளி.
உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், அன்னை பூமி போன்ற நூல்களை இயற்றியவர் கோமகள் அவர்கள். காசிக்காண்டம், வெற்றிவேற்கை, நறுந்தொகை, லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, நைடதம், கூர்ம புராணம், திருக்கருவை அந்தாதி. இது அதிவீர ராமபாண்டியர். எக்காலக்கண்ணி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற்கோவை. இதில் குணங்குடி மஸ்தான் சாஹிபு அவர்கள். எனது போராட்டம், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு போன்ற நூல்களை இயற்றியவர் ஆன்சர் மபொசி அவர்கள். சிலம்பு செல்வர் மாப்போசின்னு பார்த்தோம். ஊசிகள், குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும், கனவுகள் கற்பனைகள் கூட்டல் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள். இது மறக்க மாட்டோம். மீ ராசேந்திரன் அவர்கள். இனிக்கும் இரவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய், புதிய உரைநடை போன்ற நூல்களை இயற்றியவர் மா ராமலிங்கம் என்ற எழில் முதல்வன் அவர்கள். தலைமைச் செயலகம், என் இனிய இந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், கணிப்பொறியின் கதை, சிலிக்கன் செல்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு, ஏன் எதற்கு எப்படி, இதையெல்லாம் இயற்றியவர் சுஜாதா அவர்கள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களை இயற்றியவர் தாராபாரதி அவர்கள். நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? அவர் உமா மகேஸ்வரி அவர்கள். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தேவநேயம் போன்ற நூல்களை இயற்றியவர் தேவநேயம் ஞாபகம் வந்திருக்கணும், ரா இளங்குமரனார் அவர்கள். செந்தமிழ் அந்தணர் என்று போற்றப்படுபவர். ஏர் புதிதா, அகலிகை, ஆத்ம சிந்தனை போன்ற நூல்களை இயற்றியவர் ஏர் புதிதா கூப்பா ரா அவர்கள், கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை இந்த நூல்களை இயற்றியவர் சே பிருந்தா அவர்கள். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் போன்ற நூல்களை இயற்றியவர் குன்றக்குடி அடிகளார் ஆவார். கோடைவயல், மீட்சி விண்ணப்பம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? கோடைவயல் மீட்சி விண்ணப்பம் இயற்றியது தி சோ வேணுகோபாலன் அவர்கள். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் போன்ற நூல்களை இயற்றியவர் தேனரசன் அவர்கள். எதற்காக எழுதுகிறேன், யாருக்காக அழுதான், பிரளயம், கைவிலங்கு, கருணையினால் அல்ல, ரிசி மூலம், பிரம்ம உபதேசம், சினிமாவுக்கு போன சித்தாளு, பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், இதெல்லாம் பார்த்தவே கண்டிப்பாக சொல்லிடுவீங்க. கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், வாழ்விக்க வந்த காந்தி, ஒரு கதாசிரியரின் கதை, சில நேரங்களில் சில மனிதர்கள், ஊருக்கு 100 பேர். கண்டிப்பாக இவர் ஜெயகாந்தன் அவர்கள். கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், இந்த நூல்களை இயற்றியவர் ஆன்சர் ராஜமார்த்தாண்டன் அவர்கள். ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் போன்ற நூல்களை இயற்றியவர் பி. சா. குப்புசாமி அவர்கள். கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், கோபல்லபுரத்து மக்கள் போன்ற நூல்களை இயற்றியவர் கி. ராஜநாராயணன். நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான் போன்ற நூல்களை இயற்றியவர் நாகூர் ரூமி அவர்கள். உதயசூரியன், கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாலி காவேரி, அடுத்த வீடு 50 மைல், இந்த பயணக்கட்டுரையெல்லாம் ஜானகிராமன் அவர்களால் இயற்றப்பட்டது. 80 நாளில் உலகை சுற்றி, ஆழ்கடலின் அடியில், பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், இதில் யார் இயற்றியதுன்னா ஜூல்ஸ் வெர்ன் அவர்களால் இயற்றப்பட்டது. தக்கையின் மீது 4 கண்கள், சாயாவனம், விசாரணை கமிஷன், தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி போன்ற நூல்களை இயற்றியவர் சா. கந்தசாமி அவர்கள். குணச்சித்திரங்கள், கன்னிவாடி, உப்பு கடலை குடிக்கும் பூனை போன்ற நூல்களை இயற்றியவர் ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அவர்கள். ஸ்ரீரங்கவாடு. போகர் 700, அகத்தியர் 200, பாலவாகடம், சிமிட்டு ரத்தின சுருக்கம், புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா போன்ற நூல்களை இயற்றியவர் அயோத்தியதாசர் பண்டிதர். பாஞ்சாலி சபதம், பாடிய பாரதி, கரிப்பு மணிகள், குறிஞ்சித்தேன், அலைவாய் கரையில், வேருக்கு நீர், சேற்றில் மனிதர்கள், கூட்டு குஞ்சுகள், மண்ணகத்து பூந்துளிகள் போன்ற நூல்களை இயற்றியவர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம், முப்படை நகரம், சாம்பல் வார்த்தைகள், தமிழ் அழகியல், நவீன ஓவியம், பேச்சு மொழியும் கவிதை மொழியும் போன்ற நூல்களை இயற்றியவர் ராசேந்திரன் என்ற இந்திரன் அவர்கள். பணுவல், இலக்கிய மானிடவியல், பண்பாட்டு மானிடவியல், தமிழர் மானிடவியல், தமிழக பழங்குடிகள், தமிழர் உணவு, பாணர் இன வரைவியல் போன்ற நூல்களை இயற்றியவர் பக்தவச்சல பாரதி அவர்கள். உரிமை தாகம், அறுப்பு, வயிறுகள், நீதி, நொறுங்கல்கள், வெக்கை, பிறகு, அண்ணாடி, கொம்மை போன்ற நூல்களை இயற்றியவர் உரிமை தாகம்னாவே பூமணி அவர்கள். அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகடச் சக்கரம், வம்சவிருத்தி, வடக்கு வீதி, ஆறாம் திணை போன்ற நூல்களை இயற்றியவர் ஆன்சர் ஆ முத்துலிங்கம் அவர்கள். சாய்வு நாற்காலி, துறைமுகம், கூனன் தோப்பு, ஒரு குட்டி தீவின் வரைபடம் போன்ற நூல்களை இயற்றியவர் சாய்வு நாற்காலினாவே தோப்பில் முகமது மீரான் அவர்கள் ஞாபகம் வந்திருப்பார். கவிதை எனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள் போன்ற நூல்களை இயற்றியவர் தீசு நடராஜன் அவர்கள். நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி, வஉசியின் வாழ்க்கை வரலாறு போன்ற நூல்களை இயற்றியவர் பரளி சு நெல்லையப்பர் அவர்கள். இதில் பாரதி கடிதம் அது முக்கியமான லெசன். முதல் கல், தஞ்சை சிறுகதைகள், மனித தீவுகள், குருவி மறந்த வீடு, கிழக்கு வாசல் உதயம். முதல் கல் யார் எடுத்து வைப்பாங்கன்னு அந்த மழை பெய்யறப்ப அந்த கதை செல்வராஜ் என்ற உத்தம சோழன் அவர்கள். இலக்கியத்தில் மேலாண்மை, வாய்க்கால் மீன்கள், IAS வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா இதை இயற்றியவர் வே இறையன்பு அவர்கள். சாசன செய்யுள் மஞ்சரி, மறைந்து போன தமிழ் நூல்கள், 19ஆம் நூற்றாண்டு தமிழ், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், தமிழர் வளர்த்த அழகு கலைகள், பழங்கால தமிழர் வாணிகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள். இதை களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் இவர் முக்கியமான அவர் வந்து பார்த்திங்கன்னா வேங்கடசாமி அவர்கள். சங்கொலி, மலைக்கள்ளன், அன்பு செய்த அற்புதம் போன்ற நூல்களை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் அவர்கள். மருமக்கள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை யாருன்னு பாருங்க கவிமணி அவர்கள். புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு மகாகவி பாரதியார். குழந்தை இலக்கியம், எழிலோவியம், தமிழச்சி, கொடிமுல்லை தொடுவானம் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன் அவர்கள். இசையமுது, அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, சேர தாண்டவம், பிசிராந்தையார் நாடக நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அமைதி, கண்ணகி புரட்சி காப்பியம், நல்ல தீர்ப்பு இதெல்லாம் இயற்றியவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தேன்மலை துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் போன்ற நூல்களை இயற்றியவர் இந்த தேன்மலை துறைமுகம் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி சுரதா அவர்கள். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா மகுடநிலா போன்ற நூல்களை இயற்றியவர் மு மேத்தா அவர்கள். PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது போன்ற நூல்களை இயற்றியவர் சி சு செல்லப்பா அவர்கள். வாடிவாசல் நூலையும் இயற்றியவர். பால்வீதி, நேயர் விருப்பம், ஆலாபனை, பித்தன், சுட்டுவிரல் இதில் உங்களுக்கு யார் இயற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோர் அப்துல் ரகுமான் அவர்கள். ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள், ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் போன்ற நூல்களை இயற்றியவர் பசுவையா அவர்கள். அவருடைய புனைப்பெயர். வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, யாப்பும் கவிதையும், இதுவரை போன்ற நூல்களை இயற்றியவர் சி மணி அவர்கள். உதய நகரிலிருந்து, நெருஞ்சி, தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், கொடிவிளக்கு, இதெல்லாம் வந்து 11th 12th வரும். கொடிவிளக்கு போன்ற நூல்களை இயற்றியவர் ரா மீனாட்சி அவர்கள். இவங்களை பற்றியும் பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்கும். புலரி, முன்பின், அந்நியமற்ற நதி, தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள், ஆதி, மணல், அகமும் புறமும், உயரப் பறத்தல், ஒளியிலே தெரிவது, சில இறகுகள் சில பறவைகள், யாருன்னு ஞாபகம் வந்திருக்கும், கல்யாண்ஜி அவர்கள். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறு போன்ற நூல்களை இயற்றியவர் மறைமலை அடிகளாவார். நிலவுப்பு, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி போன்ற நூல்களை இயற்றியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலை இயற்றியவர் மா ராசமாணிக்கனார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், கந்தர் சரணப்பத்து, தெய்வமணி மாலை போன்றவற்றை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார், திருவருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்பட்டவர். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இளமை விருந்து, திருக்குறள் விரிவுரை, பெண்ணின் பெருமை, வாழ்க்கை துணைநலம், பொதுமை வேற்றல், முருகன் அல்லது அழகு, சைவத்துறவு, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, இதையெல்லாம் இயற்றியவர் திருவிக்கா அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நூல்கள் ஆசிரியர்கள் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.